சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 24வது வருடம் முடிஞ்சு 25வது வருடம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு உங்களுக்காகவும் நான் மனசார வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி நான் எப்படி பிரம்மமுகூர்த்த பூஜை செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறதையும் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதை அப்படியே லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான தகவல், அதாவது அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி சொல்ல போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா சொந்தங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி காலையில் 4 மணிக்கு எழுந்தேன். 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வந்து நிலைவாசலில் மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு வந்து சந்திரசூடேஸ்வரர் கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய ரொட்டீன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த வீடியோ வந்து அப்படியே பார்த்துட்டு வாங்க. அபிஜித் நட்சத்திரம் இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் கேள்விப்படாத நட்சத்திரமாக கூட இருக்கலாம். இன்றைக்கி ஜனவரி முதல் நாள். இந்த முதல் நாளில் வந்து இந்த அபிஜித் நட்சத்திரம் வர்றது அப்படிங்கிறது நமக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் அப்படின்னே நினைக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி தெரியல அப்படின்னா நானும் அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி நிறைய வீடியோ கொடுத்துருக்குறேன். கேளக்கிய சித்தரை பற்றி சொல்லும்போது அபிஜித் நட்சத்திரத்தை பற்றியும் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து அபிஜித் நட்சத்திரம் நமக்கு வந்து இந்த வருடத்தின் முதல் நாள் வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா வந்து 27 நட்சத்திரம் மட்டும்தான் நமக்கு தெரியும். 28வது நட்சத்திரமாக வரக்கூடியது தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் வந்து உத்திராடம் நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமும் திருவோண நட்சத்திரத்தின் முதல் பாதமும் சேர்ந்து வரக்கூடிய நேரம்தான் இந்த அபிஜித் நட்சத்திரம். இது வந்து மகர ராசியில் வந்து அமைஞ்சிருக்குது. அதுவும் இன்னைக்கு ஜனவரி 1ஆம் தேதி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன வேண்டுதல் வச்சாலும் நிறைவேறும். பொன் வேணுமா, பொருள் வேணுமா, இல்லை நல்ல வேலை கிடைக்கணுமா, குழந்தை பாக்கியம் வேணுமா, இல்லை உங்களுக்கு திருமணம் நடக்கணுமா, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருடைய பிரச்சனை இருக்கும் இல்லையா? இந்த பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அபிஜித் நட்சத்திரத்தை இன்றைக்கி வந்து தவற விடாதீங்க. இந்த நட்சத்திரம் நேரம் வந்து எவ்வளோ நேரத்துக்கு வருது அப்படின்னா இரவு 11:34லேருந்து 11:59 இந்த 24 நிமிடம் யாருமே தவற விடாதீங்க. அந்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் பெருமாள் படம் இருந்தது அப்படின்னா அந்த படத்துக்கு முன்னாடி நெய் தீபம் அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அந்த வேண்டுதலை சொல்லி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இதுதான் இந்த அபிஜித் நட்சத்திரத்தினுடைய மகிமை அப்படின்னே சொல்லலாம். இது வந்து சூட்சம வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் வந்து தினந்தோறும் வருது. இருந்தாலும் இந்த சில குறிப்பிட்ட ராசியும் நட்சத்திரமும் சேர்ற நேரம் வந்து ரொம்பவே சிறப்பான நேரம். தினமும் வரக்கூடிய நேரம் வந்து காலையில் 11:40லேருந்து 12:20 வரைக்கும் உள்ள நேரம் அபிஜித் நேரம். இந்த நேரத்தை தினந்தோறுமும் நீங்கள் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். இந்த நேரம் வந்து நீங்கள் எப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்கிறீங்களோ அந்த நேரத்துக்கு இணையான நேரம் அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த நேரத்தை வந்து நானும் சில நாட்களில் வந்து பயன்படுத்தியிருக்கிறேன். சில தீராத பிரச்சனைக்கு வந்து நான் வேண்டுதல் வச்சதும் எனக்கு வந்து நிறைவேறுச்சு. அதனால் இந்த அபிஜித் நட்சத்திரத்தையும் தினந்தோறும் வர்ற நேரத்தையும் பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சாலும் நிச்சயமாக நீங்கள் என்ன ஒரு பிரச்சனைக்காக இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு உங்கள் வேண்டுதலை வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் உடனடியாக நடக்கும். இது வந்து கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை வந்து தன்னுடைய மயிலிறகையில் வந்து மறைச்சி வச்சுக்கிட்டாரு. ஏன் அப்படின்னா இந்த குருட்சேத்திர போர் நடக்கும்போது வந்து பாண்டவர்கள் வந்து எங்கே தோற்று போவாங்களோ அப்படிங்கிறதுக்காக இந்த நட்சத்திர நேரத்தில் வந்து குருட்சேத்திர போர் நடக்க இருந்தது. அதனால் வந்து அந்த நட்சத்திரத்தை வந்து மறைச்சி வைக்கப்பட்டது. இப்படி தான் வந்து புராணங்கள் சொல்லுது. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இதை பற்றி தெளிவான டீட்டெயில் தெரிஞ்சுது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ஜனவரி முதல் நாளில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ தான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த எனக்கு வந்து 24வது வருஷத்தில் நான் இந்த பூஜைகள்லாம் செஞ்சதால் எனக்கு ஏற்பட்ட பலன்களை பற்றியும் சொல்கிறேன். உண்மையாலுமே நான் வந்து ரொம்ப நாளாக வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பூஜை செஞ்சிட்டு வந்தேன். ஆனால் 5 தீபம் வைக்காம தான் நான் வந்து வழிபாடு செஞ்சிட்டு வருவேன். எனக்கு 5 தீபம் வச்சு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து நான் இந்த மீடியாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். நான் அது அப்போ நான் எப்போயிலேருந்து நான் இதை கேள்விப்பட்டேனோ அப்போயிலேருந்து 5 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டு வந்தேன். இதனால் வந்து எனக்கு வந்து 13 வருஷமாக வச்சுருந்த பேங்க்கில் வச்சுருந்த அடகு வச்சுருந்த நகையை மீட்கிற பாக்கியமும் எனக்கு கிடைச்சது. அதே போல் முருகர் வழிபாடு வெத்தலை தீபம் போட்டு பல நன்மைகள் நடந்தது. இதில் வந்து ஒரு இது வீடு கட்டணும் அப்படிங்கிறதும் என்னோடய எய்ம் தான். அது வந்து தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக முருகருடைய அருளால் நடக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி.